எங்க அக்காவுக்கு வேற வேலையே கிடையாது. இந்த வேலை செய் அந்த வேலை செய், எதனா ஒரு வேலை வாங்கினுக்குது.
நைனா
என்னப்பா வேணும் உங்களுக்கு?
நைனா, எனக்கு பொம்மை வாங்கி கொடு.
டேய் முதல்ல இறங்குடா.
என்ன பொம்மைப்பா வேணும்?
உன்ன மாதிரியே பொம்மை வேணும் எனக்கு.
டேய் கம்முடுறா.
என்ன மாதிரி பொம்மை வேணுமா? இது நல்லா இருக்குதா?
ஐ பட்டுலு.
டேய் கம்முடுறா. ஏப்பா நீ லூஸ் மாதிரி பண்ற?
எப்பா என் பேர் லூஸ் இல்ல, பென்சிலு.
பென்சிலா? சரியா, ஒரு செல்லு கொடு.
செல்ல வேணாம். சின்ன செல்ல வேணுமா பெரிய செல்ல வேணுமா?
ஏப்பா சின்ன செல்ல கொடு.
சின்ன செல்லா? இந்தாப்பா.
செல்லா? ஏப்பா ஒரு பெரிய செல்லு ஒண்ணு கொடு.
நைனா பொம்மை.
டேய் போடா, போய் இப்படி பாரா, சுத்தி பாரா.
பெரிய செல்லா? இந்தாப்பா.
ஏப்பா வரட்டுமா?
யோ, யார் ஏமாத்தலான்னு பாக்குறா? ஒழுங்கா செல்லு வாங்குறதுக்கு காசு கொடு.
மாட்டீங்க நம்மளுக்கு. எவ்வளவு காசுப்பா?
எனக்கு ரேட் தெரியாதே, இரு எங்க அக்காவுக்கு ஃபோன் பண்றேன்.
அப்பா எனக்கு இந்த பொம்மை வேணும் வேணும்.
டேய் கம்முடுறா.
ஹலோ ஏக்கா, சின்ன செல்லு எவ்வளோ பெரிய செல்லு எவ்வளோக்கா?
சொல்றா பென்சில.
கொடுப்பான், வாங்கி கொடுப்பான்,
சரிக்கா. ஏம்பா சின்ன செல்லு 12 ரூபா, பெரிய செல்லு 20 ரூபா.
வாங்கி கொடுப்பான், வாங்கி கொடுப்பான்.
டேய் இந்தடா, டேய் இந்தடா வச்சுக்கோ.
கேக்குறோம்.
ரொம்ப சுட்டித்தனமாக்கிறானே. ஏம்பா ஸ்கூலுக்கு போலியா?
டேய் ஏன்டா நீ அதை கேட்ட? சாரி சொல்லிட்டா, சாரி சொல்லிட்டா.
ஏம்பா என்னாச்சு உன் பையனுக்கு?
அடேய் முதல்ல சாரி சொல்லிட்டா நான் சொல்றேன். ஐயோ ஏய் சாரி சீக்கிரம் சொல்லுடா.
ஒண்ணுமே புரியலையே.
அடே
ஆ சாரி சாரி.
நல்லா வேலை செஞ்சுப்பா.
என்னண்ணா சாரி கேட்டா சிரிக்கிறான்?
ஏன்பா அதையா கேக்குற? அவனுக்கு இங்கிலீஷ்ல பிடிக்காத வார்த்தை.
ஓ அப்படியா? இப்ப பாரு அவன் என் வழிக்கு கொண்டு வரேன். எப்பா நீ பள்ளிக்கூடம் போலா?
ஐயோ கட்டுப்பிட்டே கட்டுப்பிட்டு திரும்ப கொல்லுவானே. டேய் மன்னிப்பு கேளியா, மன்னிப்பு கேளியா. ஐயோ மன்னிப்பு கேளியா, மன்னிப்பு கேளியா. டேய் இருடா. ஐயோ ஐயோ
மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ. நானா இப்பயும் மன்னிப்பு கேட்டா சிரிக்கிறான்?
அடே அவனுக்கு தமிழ் பிடிக்காத பள்ளி முடியல முடியலப்பா. அதோ பள்ளி பள்ளி போய் சொன்னேன். முதல்ல காசு சொல்லியா, அதை கொடுத்துட்டு கிளம்புறேன்.
சொல்றேன் இருப்பா, அவசரப்படாதா. எனக்கு ஹிந்தி தெரியும், ஹிந்தியில கேட்டு பாக்கட்டா?
ஏப்பா நீ எந்த மொழியில கேட்க வேண்டியதில்லப்பா, எல்லா மொழியும் தெரிஞ்ச ஒரே ஒரு வார்த்தை அவனுக்கு அது.
சரி கணக்கு போடுறேன் இருப்பா.
இது ஒன்று 150. இந்த ரெண்டு செல்லு 32 ரூபா. மொத்தம் 15,032.
15,032? ஒழுங்கா கணக்கு போடுப்பா.
ஏன்பா நான் ஒழுங்கா தான் கணக்கு போட்டேன், நீ வேணா பாரு.
என்னடா இத, ரெண்டு செல்லு ஒரு பொம்மை 15,032?
ஆமாப்பா, நான் கரெக்டாக தான் கணக்கு போட்டுக்கிறேன், கொடுப்பா.
என்னடா இது, நம்ம இவனை ஏமாத்தலாம் பார்த்தா இவன் என்ன ஏமாத்துறானே.
நான் சொன்னா நீ நம்ப மாட்டா. இரு, கொஞ்ச நேரத்துல எங்க அக்கா வந்துடும்.
அக்கா வந்துருமா? ஏம்பா மறுபடியும் ஒழுங்கா கணக்கு போடுப்பா, டைம் ஆயிடுச்சு.
ஒழுங்கா கணக்கு போறதா? ஆ, இதோ எங்க அக்கா வந்துச்சு.
ஐயோ வந்துட்டாங்களா?
என்னடா, என்ன வேணுமா உங்களுக்கு?
கோ, எல்லாம் வாங்கினாங்கக்கா, காசு கேட்டா கொடுக்க மாட்றாங்கக்கா.
என்னடா எவ்வளவு ஆச்சு?
15,032 ரூபா.
இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்க மேடம்.
இருப்பா. டேய், என்ன வாங்கினாங்க?
ரெண்டு செல்லு ஒரு ஏரோப்ளேன்க்கா.
ரெண்டு செல்லு ஒரு ஏரோப்ளேனா?
ஆங்க.
உன்னை போய் கணக்கு போட சொன்ன. 182 ரூபாப்பா.
தப்பா போட்டுமா?
182 ரூபா மேடம்? 2 ரூபா சில்லறை இல்லை மேடம், 180 மேடம்.
பரவாயில்லப்பா. சரி, பையன் ஸ்கூல் போல?
ஐயோ ஏன் சொல்லி சொல்லு, ஐயோ ஐயோ ஏன் சொல்லி முடிச்சு, ஐயோ ஐயோ ஐயோ.
டேய், என்னடா ஸ்கூல் போல தானடா கேட்டான்?
கோ, அவனுக்கு இங்கிலீஷ்ல பிடிக்காத பார்த்தா ஸ்கூலா, அதனால தான் அவங்க அப்பா போட்டு அடிக்கிறான்.
அப்படியா? சரி, அந்த இன்னொரு செல்லு இங்கேயே விட்டு போயிட்டேன்டா, எங்கடா இருக்குது பாரு.
செல்லா அதான் வித்துட்டேன்.
என்னது செல்லு வித்துட்டியா?
கோ, நீ தானக்கா சொன்ன சின்ன செல்லு 12 ரூபா, பெரிய செல்லு 20 ரூபான்னு நீ தானே சொன்ன, அதனால தான் வித்துட்டேன்.
என்னது செல்ல வித்துட்டியா?
ஆமா வித்துட்டேன், கையில நீ தானே காசு வாங்கின.
ஐயோ, உன்னை.
அக்கா பயத்தை பிடிச்சிட்டு போகுதா? ஐயோ ஏம்மா.